Dharapuram அருகே சிறுமியை கர்ப்பமாக்கிய அறுபத்தி ஐந்து வயது முதியவர், கருக்கலைப்புக்கு உதவிய செவிலியர் இருவரையும் தாராபுரம் மகளிர் காவல் நிலைய போலீசார் கைது செய்தனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்த பொன்னிவாடி கிராமத்தைச் சேர்ந்தவர் பதினேழு வயது சிறுமி. இவர் மூலனூரை அடுத்த ஏரகாம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த ராஜேந்திரன் வயது அறுபத்தி ஐந்து என்பவரது தோட்டத்தில் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கும் மேல் வேலை செய்து வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த ஐந்து மாதங்களுக்கு மேலாக அச்சிறுமியை ராஜேந்திரன் பலமுறை பாலியல் பலாத்காரம் செய்து வந்துள்ளார். கடந்த சில நாட்களாக சிறுமியின் உடலில் மாற்றங்கள் ஏற்பட்டதை அறிந்த தாய் சிறுமியிடம் விசாரித்த போது ராஜேந்திரன் பாலியல் பலாத்காரம் செய்ததையும் அதன் மூலம் கர்ப்பம் அடைந்துள்ளதையும் தெரிவித்துள்ளார். இது குறித்து ராஜேந்திரனிடம் அச்சிறுமியின் தாய் கேட்டபோது கருவை கலைக்காவிட்டால் சிறுமியையும் அவரையும் கொலை செய்வதாக மிரட்டியுள்ளார். இதைத் தொடர்ந்து தாராபுரம் அரசு மருத்துவமனையில் செவிலியராக பணியாற்றும் உஷாராணியை வீட்டுக்கு வரவழைத்து அவர் மூலம் சிறுமிக்கு கருக்கலைப்பு மாத்திரை வழங்கப்பட்டுள்ளது. இதனால் டிசம்பர் பதினாலாம் தேதி சிறுமிக்கு கருக்கலைப்பும் ஏற்பட்டுள்ளது. இந்த தகவல் அந்த கிராமத்தைச் சேர்ந்த ஒருவர் மூலம் குழந்தைகள் நல குழும உறுப்பினர் தாரணிக்கு கிடைத்துள்ளது. அவர் அளித்த புகாரின் பேரில் தாராபுரம் அனைத்து மகளிர் போலீசார் ராஜேந்திரனையும் கருக்கலைப்புக்கு உதவிய உஷாராணியையும் கைது செய்துள்ளனர். இது குறித்து போலீசார் கூறுகையில், சிறுமியின் கர்ப்பமானதை அடுத்து கருவை கலைக்க ராஜேந்திரன் திட்டமிட்டுள்ளார். இதற்காக தாராபுரம் அரசு மருத்துவமனையில் செவிலியராக பணியாற்றும் உஷாராணியை அணுகியுள்ளார். அவரும் பெரும் தொகையை பெற்றுக்கொண்டு ராஜேந்திரன் வீட்டுக்கே வந்து சிறுமியை பரிசோதித்துவிட்டு கருக்கலைப்புக்கான மாத்திரைகளை கொடுத்துள்ளார். அதை சாப்பிட்ட சிறுமிக்கு கருக்கலைப்பு ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக இருவர் மீதும் போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் சிறுமி தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் என்பதால் அவரது ஜாதியை சொல்லி திட்டி கொலை மிரட்டி விடுவதாக எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி கோவை சிறையில் தாராபுரம் மகளிர் போலீசார் அடைத்தனர்.